ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாக்கிங் போகிறது உடலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்கிங் போனால் தான் வந்து நம்ம உடலுக்கு வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் வாக்கிங் போவாங்க, சில பேர் வந்து மாலை நேரத்தில் வாக்கிங் போவாங்க. இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் வந்து வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போகிறதுனால வந்து நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப தூரம் கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போவாங்க. சில பேர் வந்து கம்மியாக வந்து போவாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரும் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல சுத்தமாக சுவாசிக்க நல்லா வந்து நல்லபடியாக சுவாசிக்கிற இடங்களா போகணும். இந்த மாதிரி மரங்கள் வந்து அடர்த்தியாக இருக்கிற இடங்கள்ல போனால் நல்லா சுத்தமான ஒரு காற்று வந்து கிடைக்கும். நம்ம வந்து ரோட்டில் போகும்போது வாகனங்கள் போகிற இடத்துல போகும்போது போகிறதோட காட்டிலும் வந்து பார்த்தா சத்தமாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி இடத்துல போகும்போது அமைதியாக இருக்கும். அமைதியாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா பறவைகள் சத்தம் நமக்கு வந்து காதில் வந்து ஒலிக்கும். பறவைகள் சத்தம் கேட்கும். அப்போ காலங்காத்தால வாக்கிங் போகிறோம் அப்படின்னு வச்சுக்க 6 மணிக்கு அப்போ சுத்தமான காற்றுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமான காற்று, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் சத்தம் வந்து மனசை வந்து காலங்காத்தாலே வந்து பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து கோயிலுக்கு போனேன். இப்போ நான் எடுத்தேன். இங்கே பாருங்கள், ரோட்டில் யாருமே இல்லை, 1-2 பேர் தான் இங்கே இருப்பாங்க. இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து கோயிலுக்கு போகிற ரோட்டில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. 1-2 பேர் தான் இருப்பாங்க. அப்படி தான் காலியாக தான் இருக்கும் அங்கே. சரி எடுக்கலாமே, எடுத்து சும்மா வாக்கிங் போகிறத பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து போட்டிருக்கேன். இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் தான். அதுவும் 100 வருஷம் 200 வருஷம் ஆனால் பழமையான மரங்கள் தான். எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய மரங்களாக இருக்கும். மரங்களை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மரங்கள் இருக்கிறதுனால நிறைய ஏராளமான பறவைகளும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கும். பறவைகள் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் பறவைகள் சத்தமாக நமக்கு வந்து கேட்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். மானிட்டேஷன் ஆகணும் இந்த சேனலுக்கு, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.